வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோர் நியூ சிலபஸில் தமிழ் பகுதியில் எழுதும் திறன் ஒரு தலைப்பு கொடுக்குறாங்க. அதுலேருந்து பதினஞ்சு கேள்வி கேட்குறதா சொல்லியிருக்காங்க. அதில் மரபு தமிழ்ங்கிறது அப்படின்னா என்ன, அதுலேருந்து எப்படியெல்லாம் கொஸ்டின் வரும் அப்படிங்கிறத ஸ்கூல் புக்லேருந்து பார்க்கலாம் வாங்க.
ஓடு படிச்சு செத்தான்னு வரலாறே கிடையாது.
மரபு சொற்கள். நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு. மரபுன்னு என்னன்னா, நம் முன்னோர் எப்பொருளை எச்சொல்லால் குறித்து வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் குறிப்பதே மரபு. மரபு சொற்களை பயன்படுத்தாமல் வேறு சொற்களை ம பயன்படுத்துவது மரபு பிழை. யானைக்கன்று என்பது மரபு சொல். இதனை யானைக்குட்டி என கூறுவது மரபு பிழை. அதாவது இப்போ யானைக்குட்டி யானைக்குட்டின்னு சொல்கிறோம், அது வந்து மரபு பிழை. மரபு மரபாக அப்பையிலேருந்து சொன்னது யானை கன்றுன்னு தான் நம் முன்னோர்கள் சொன்னது. அடுத்து இளமை மரபு சொற்கள். தாவரங்கள் தாவரங்களில் காய்களின் இளமையோட மரபை பற்றி இப்போ பார்க்கலாம். அவரை பிஞ்சி, வெள்ளரி பிஞ்சி, கத்தரி பிஞ்சி, தென்னங்குரும்பை, வாழை கச்சல், மாவடு. இதில் வந்து தென்னங்குரும்பை சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா இளநியவே இளநீன்னு நினச்சிக்கிறாங்க. இளநீ வேறு, தென்னங்குரும்பை வேறு. இளநிக்கு முன்னாடியே ஆரம்ப கட்டம் வந்து தென்னங்குரும்பை, அதுக்கு அடுத்து தான் இளநீ, அதுக்கப்புறம் தான் தேங்காய். அப்புறம் சில பேர் வாழையை வந்து பிஞ்சு வாழைக்காய் அது மாதிரி சொல்கிறாங்க. வாழை கச்சல்ங்கிறது தான் கரெக்டான மரபு சொல். அடுத்து விலங்குகள். விலங்குகளில் அதோட இளமை மரபை பற்றி பார்க்கலாம். குருவி குஞ்சு, கழுதை குட்டி, மான் கன்று, சிங்க குருளை, கோழி குஞ்சு, எருமை கன்று, நாய்க்குட்டி, புலிப்பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, கீரிப்பிள்ளை. இதான் குருவி குஞ்சு எல்லாத்துக்கும் கரெக்டாக தெரியும். கழுதை குட்டி, மான் கன்று. மான் கன்று வந்துன்னா நம்ம சினிமா பாட்டிலே பார்த்துருப்போம், மான் குட்டி மான் குட்டியே அப்படின்னு பாட்டு இருக்குது. அதனால் மான் குட்டியங்கிறது தான் கரெக்டுன்னு நினச்சிக்கோ. மான் கன்று தான் கரெக்டு. ஒரு பாடலாசிரியர் எழுதியிருக்காரு அதுதான் கரெக்டு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கக்கூடாது. மான் கன்றுங்கிறது தான் இளமையான க மரபான சொல்லு. அடுத்தது சிங்க குருளை. சில பேர் கூப்பிட்றப்போ வந்துட்டான் சிங்கக்குட்டி அது மாதிரி சொல்லுவாங்க, அது ரொம்ப தவறு. சிங்க குருளை அப்படிங்கிறது தான் கரெக்டானது. எருமை கன்று, கன்றுன்னு வர்றது மான் கன்று, எருமை கன்று, அது கரெக்டாக பார்த்துக்குங்க. மான் கன்று, எருமை கன்று. அடுத்தது நாய்க்குட்டி. அடுத்தது புலிப்பரல். சில பேர் புலிக்குட்டின்னு கூப்பிடுவாங்க. பேச்சு வழக்கில் அதிகமாக பயன்படுத்துறது அப்படியே எக்ஸாம்லேயும் நமக்கு ஞாபகம் வரும், அதையும் சரியாக பார்த்துக்கணும். புலிப்பரல், ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி. இந்த குட்டி குட்டின்னு வரதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும். கழுதை குட்டி, நாய்க்குட்டி, ஆட்டுக்குட்டி, பன்றிக்குட்டி, பூனைக்குட்டி, இதுதான் குட்டின்னு வர்றது. அடுத்தது கீரிப்பிள்ளை. அவ்வளோதான்.
அடுத்தது ஒலி மரபு சொற்கள், அது என்னன்னு பார்த்துருவோம். குயில் கூவும், கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். நல்லா பார்த்துங்க, இன்னொரு தடவை பார்த்துங்க. குயில் கூவும், கிளி கொஞ்சும், சிங்கம் முழங்கும், மயில் அகவும், கூகை குளறும், நரி ஊளையிடும், காகம் கரையும், குதிரை கனைக்கும், யானை பிளிரும். அடுத்து வினை மரபு சொற்கள். அப்பம் தின், நெல் தூற்று, நீர் பாய்ச்சி, காய்கறி அரி, களை பறி, பாட்டு பாடு, இலை பறி, பழம் தின், மலை மலர் கொய். இதில் பார்த்துங்க, களை பறி, இலை பறி, அது ரெண்டும் கரெக்டாக பார்த்துங்க. அதே மாதிரி காய்கறி அரி. அடுத்ததில் அப்பம் தின், பழம் தின், இதில் நான் நிறையா வரும். அப்புறம் தின்னு உண்ணு அது மாதிரி வரும், அதையும் கரெக்டாக பார்க்கணும். அடுத்தடுத்ததில் பார்க்கலாம். அடுத்தது வந்து பயிற்சியில் பொறுத்துக்கன்னு ஒன்று கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்க்கலாம். காகம், காகம் வந்து கரையும், குதிரை, குதிரை கனைக்கும், சிங்கம், சிங்கம் முழங்கும், நரி, நரி ஊளையிடும், குயில், குயில் கூவும். அவ்வளோதான். இதில் உள்ளதில் வந்து நம்ம இந்த மரபு சொற்களில் இதில் வந்து என்ன காய்களினோட இளமை மரபு பார்த்துருக்கோம், விலங்குகளோட இளமை மரபு பார்த்துருக்கோம். அடுத்து வந்து ஒலி மரபு சொற்களை பார்த்துருக்கோம், வினை மரபு பார்த்துருக்கோம். ஒலி மரபு, வினை மரபு, இதுதான் சிலபஸில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இது நல்லா பார்த்தாச்சு. மரபுனா என்ன, மரபு பிழைனா என்ன, எல்லாத்தையும் பார்த்தாச்சு. இதோட இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா இருக்குது. அடுத்த அடுத்ததில் அதையும் சேர்த்து பார்த்துக்குவோம். நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாராவது போட்டித் தேர்வுக்கு படிக்கிற உங்களுக்கு தெரிஞ்ச பசங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ வேணும்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.